சிறுகதை அல்லது கவிதை இந்த மாதிரியான புதிய இலக்கிய வடிவங்கள் ஒரு பேச்சு தமிழை அடிப்படையாக கொண்டு அந்தந்த பிரதேச எழுத்துக்களாக வர்ற பொழுதும் அதுதான் தயன அந்த நேரம் அது ஒரு விவாதமாகவும் வந்தது. தின சில தமிழக எழுத்தாளர்கள் வந்து ஈழத்து எழுத்துக்களுக்கு அகராதியே வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்லக்கூடிய வாய்ப்பும் வந்தது.
அது எங்களோட பலம் தான்.
ஓ இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ அகராதியினுடைய பயன்பாடு பற்றி எங்களுக்கு அந்த வைபாகம் சரியாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நவீன இலக்கியம் வந்ததுக்கு பிறகு இந்த பேச்சு தமிழ் அல்லது பிரதேச வழக்காறுகளுக்கு ஒரு முக்கியத்துவம் பெறக்கூடிய அதைத்தான் இப்போ டி டி ராஜநாராயணன் வச்சுக்கொண்டு இப்போ அறுபதுகளில் இந்த க கரிசல் காட்டு இலக்கியங்கள் வர தொடங்கினோன்னு அது இந்த தமிழ் சூழலில் வந்து நவீன இலக்கியத்தில் வந்து அந்த அந்த எழுத்து பிரச்சனைகள் உருவாகுது. அப்போ இந்தியாவில் கோயம்புத்தூர், திருநெல்வேலி இதுகள் சார்ந்து அந்தந்த வழக்காறுகளை மையமாக வைத்துக்கொண்டு அகராதிகள் இந்த சொற்களஞ்சியங்கள் இன்றைக்கு அதிகம் வந்துட்டது. அப்போ இது வந்து ஒரு இந்த இதே காலத்தில் அறுபதுகளில் மொழியியல் எங்களுக்கு ஒரு தனித்துறையாக எழுச்சி பெறுது, வளர்ச்சி அடையுது. இப்போ சுசியர் வந்து ஒரு மொழியியலில் பயிற்றுவிக்கப்பட்டதால் அவரோடு இருந்த, அவருக்கு முன்னர் இருந்த சதாசிவம் போன்றவர்களும் மொழியியலுக்குள்ளால பயிற்றுவிக்கப்பட்டவர்கள் தான். ஆனால் அவர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்தது என்னன்னு சொன்னால், இந்த பேச்சு வழக்கு யதார்த்த களங்களை ஏற்றுக்கொள்வதில் கொஞ்சம் அவையனுடைய கருத்து நிலை வந்து இடம் கொடுக்க. அப்போ இப்போ இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ சில நேரங்களில் வந்து ஒரு படித்தவர்கள் நீங்கள் கேட்ட அகடமிக் கேட்குற அது கேள்வி கொஞ்சம் அது சிக்கலான கேள்வி நீங்கள் கேட்குறது. இப்போ அகடமிக்காக ஏற்று இப்போ எது அகடமிக்குன்ற கேள்வி வந்துடும் பிறகு. இப்போ அப்போ இப்போ எங்களுக்கு செய்யுள் மரபுக்கு இருந்து ஒரு உரைநடை மரபு தோன்றுறது. உண்மையில் உரைநடைன்ற காலம் வந்து ஒரு தமிழனுடைய மறுமலர்ச்சியினுடைய ஒரு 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 திருப்பு முனை. அப்போ உரைநடை எங்களுக்கு வரையிலையண்டா இந்த பேச்சு வழக்கருக்கான ஒரு ஏற்புடமும் வந்திருக்கா. அடுத்தது போ இப்போ நாட்டார் வழக்காட்டிலே நாங்கள் இப்போ கிளாசிக்கல் செந்நெறி பாங்கான இலக்கியம் என்று ஒன்றும் நாட்டார் வழக்காட்டியல் என்று நாங்கள் ரெண்டையும் துருவமயப்படுத்தி பார்க்கறதுல இருக்கக்கூடிய பிரச்சனையும் இருக்குது. அப்போ எங்களை நவீன இலக்கியம் தான் என்ன செய்யுதுண்டா இந்த ரெண்டையும் இணைத்து பார்க்கறதுக்கான அந்த இடைவெளியை குறைக்கக்கூடிய பார்வை வருது. அப்போ இப்போ எங்களுக்கு இந்த கல்வியாளர் என்று சொல்லப்படுறார்கள் எல்லாரும் இந்த கல்வி என்றது இப்போ அது ஒரு தனியானது என்ற மாதிரியான ஒரு பிரச்சனை வந்துட்டுது. அதனால தான் இந்த ஃபோக்கை பற்றிய விஷயங்களோ அல்லது பிரதேச வழக்காறுகளை பற்றிய விடயங்களோ இப்போ இப்போ வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், மொழியில் என்ன சொல்லப்படுது, பேசுவது போல் எழுதுவது, அந்த எழுத்துக்கான இலக்கணம் பேச வேணும் என்ற அளவுக்கு அது ஏற்கிற ஏற்கலைன்றது வேற. ஆனால் அவ்வாறான சிந்தனைகள் இருக்குது. இப்போ அந்த வகையில் இது பற்றிய இது எதிர்காலம்தான் நாங்கள் இதில் பற்றி கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. மற்றது மொழியியல் எங்களுக்கு ஒரு சமூகமயப்படாத ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ சமூகமயப்படாத பிரச்சனையால் இருக்கிறதால இப்போ பல்கலைக்கழகத்திலே வந்து ஒரு சிலர் மட்டும்தான் மொழியியல் சார்ந்து பேசலாம். இப்போ மற்றாக்களுக்கு மொழியியல் சார்ந்த விஷயங்கள் பேசுவ பேசுவதாக இருக்காது. அப்போ சமூகத்திலேயும் நாங்கள் இலக்கணத்தை நாங்கள் போட்டாலும் கூட இலக்கணத்தை பயன்படுத்துறது அல்லது படிப்பிக்கிறதுலே ஏற்ற இறக்கங்களை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இது எதிர்காலத்தில் கணக்கு தீர்க்கப்பட வேண்டிய விஷயம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இப்போ ரஞ்சன் அகராதியெல்லாம் தெரிஞ்சு செய்திருந்தால் சில இடங்களில் இவ்வளவு சிறப்பாக செய்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் நீங்கள் இப்போ கொஞ்சம் நானும் அகராதியை பற்றி படித்தவன் என்ற வகையில் சொல்கிறேன் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ அகராதி நீங்கள் இப்படி இப்படி தெரியணும் என்று தெரிஞ்சு வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு மேட்ச் மாதிரி தான் செய்திருக்கணும். நீங்கள் அதுக்குள்ள ஒரு கிரியேட்டிவ் இருக்காது, ஒரு லாஜிக்கை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. மற்றது ஒரு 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 மொழி என்பது ஒரு சம ஒரு சமூகத்தினுடைய ஒரு உளப்பாங்கு சார்ந்த விஷயம். அப்போ அந்த சமூகத்தினுடைய உளப்பாங்கை நீங்கள் புரிகிறது என்பது தனிய கோட்பாடுகளோடு அதனுடைய அறிவியல் கண்ணோட்டமாக மட்டும் பார்த்திருந்தால் அது சில நேரங்களில் இவ்வளவு செம்மையாக வரும். ஆனால் இதோடு நீங்கள் அதுவும் தெரிஞ்சிருந்தால் சில நேரங்களில் இதை விட செம்மையாகவும் வந்திருக்கலாம். அந்த அகராதி முறையியல் பற்றிய விஷயங்களும் இன்னும் தெரிந்திருந்தால் நீங்கள் இன்னும் செம்மையாகவும் வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் இது தெரியாததால் என்ன நடந்ததுன்னா நீங்கள் பெரும் ஜாம்பவாங்கள்ன்ட்டு போயிருக்கிறீங்க. இப்போ இதில் ஜாம்பவாங்கல்ல எனக்கு இப்போ ரொம்ப எங்களோட நாரந்தன சபாரட்னம் மாஸ்டர், நாங்கள் சங்கத்திலையும் அவரை ஒரு கௌரவிச்சிருக்கிறோம். எனக்கும் அவரோட மிக நெருங்கிய உறவு இருந்தது. உண்மையில் வந்து சபாரட்னம் மாஸ்டருடைய ஆளுமையை நீங்கள் பக்கத்தில் இருந்து ரசித்து அவரை உள்வாங்கினதே நீங்கள் ஒரு பெரிய படிப்பு தான். என்னென்னா இது உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த நாளையில் நீ யார்கிட்ட படித்தேன்னு கேட்டால் அந்த நேரம் படிக்கிறது என்பது ஒரு புத்தகத்தை படிக்கிறது தான். இப்போ நீ அப்போ தொல்காப்பியம் என்று சொன்னால் எந்த உரையாசிரியர் யார்கிட்ட படிச்சீங்கன்றது தான் அது இது. சங்க இலக்கியம் அல்ல சிலப்பதிகாரம் நீங்கள் யார்கிட்ட படிச்சீங்கன்னா அவரை தான் சொல்கிறது. அது மாதிரி சபாரட்னம் மாஸ்டர்கிட்ட உண்மையில் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் சபாரட்னம் ஏஜே கனகரத்னா ரெண்டு பேரையும் வச்சு உறிஞ்சி அதால் நல்லா வந்தவங்கெல்லாம் இன்றைக்கு அதிகமானவர்கள். அவர்கள் தங்கள் தியாகமாக இருந்து பணியாற்றி விட்டு போயிருக்கிறார்கள். அந்த வகையில் நீங்கள் சபாரட்னத்தை சாரை சந்தித்தது, இப்போ சிவத்தம்பி சாரோட நீங்கள் வகுப்பில் இல்லாமல் இதுதான் அவற்றை வகுப்பு. நீங்கள் பக்கத்தில் இருந்து சிவத்தம்பியர் அது தயாருக்கும் தெரியும், நீங்கள் பக்கத்தில் இருந்து படிக்கிறது தான் சிவத்தம்பியிட்ட உண்மையான அந்த கற்றல் கற்பித்தல் அனுபவங்களை பார்க்கிறது என்பது வகுப்பறையில் நீங்கள் பார்க்கலாம். அது இது. அதே மாதிரி சுசீந்திர ஐயா வந்து உண்மையில நல்ல லெக்சராக இருக்க மாட்டார், அதே மாதிரி தெரியாது. பல வகுப்பறையை கலக ஒரு மகிழ்ச்சியோட கலகலப்பாக வச்சிருக்க மாட்டார். ஆனால் நீங்கள் நேரே இருந்தபடியாக தான் சுசீந்திர இருந்து நிறைய விஷயங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் நீங்கள் கண்ட மூன்று ஆசான்களும் ஒரு விதத்தில் ஈழத்து தமிழ்ச்சூழல் கண்ட ஒரு பெரிய ஜாம்பவான்கள். அவங்கள்ட்ட நீங்கள் படிச்சிருக்கிறீங்க. அந்த எச்சங்கள் இன்னும் உங்களுடைய அடுத்தடுத்த தொகுதிகளில் வர வேணும். அந்த வகையில் நீங்கள் ஈழத்து தமிழ்ச்சூழலில் ஒரு பல்கலைக்கழக நிறுவனங்களுக்கு அப்பாற்பட்டு இப்போ மயிலை சீனி வெங்கடாசாமி எப்படி நாங்கள் தூக்கி பிடிக்கிறோமோ, அல்லது கி ராஜநாராயணனை எப்படி நாங்கள் முன்வைக்கிறோமோ, காசி குலரத்னம் போன்றவர்களை நாங்கள் எப்படி முன்வைக்கிறோமோ, அந்த தொடர்ச்சியில் ரஞ்சன் அகராதித்துறையில் தன்னுடைய பங்களிப்பை ஒரு ஈழத்து தமிழ் சூழலில் ஒரு முக்கியமாக ஒரு தடயங்களை பதித்திருக்கிறார் என்பதை கூறி என்னுடைய கருத்தை நிறைவு செய்கிறேன்.